ஹலோ வீவர்ஸ், பாக்கியலட்சுமி எப்பறமும் மனசுக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு கோவிலுக்கு போகிறாங்க ராதிகா. கோவிலுக்கு போயிட்டு ரொம்ப கவலையோடு இருக்காங்க. கடவுளே, என்னுடைய வாழ்க்கை இப்படி படைச்சிட்டி அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஃபீல் பண்ணி புலம்பும் போது அப்போ வந்து பாக்கியா வராங்க. பாக்கியா இருந்துட்டு ராதிகான்றாங்க. சொல்லுங்க பாக்கியான்னு வாங்க. இந்த அளவுக்கு நீங்கள் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் இவ்வளோ நேரம் வந்து புலம்பிட்டு இருந்த விஷயங்களை நான் கேட்டேன், எந்த அளவுக்கு உங்கள் மனசில் கஷ்டம் இருந்தால் அப்படி ஒரு வார்த்தை வரும்ன்றது எனக்கு தெரியுன்றாங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு உங்கள் மனசில் அந்த வார்த்தைகள் வருது, கேட்கும் போதே மனசுக்கு அவ்வளோ சங்கடமாக இருக்குன்றாங்க. கவலைப்படாதீங்க, எல்லாமே சரியாக போகிடும் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு சமாதானம் படுத்திக்கிட்டு இருக்காங்க. மனசுக்கு எந்த அளவுக்கு கவலை இருக்குன்னு எனக்கு புரியுது, எல்லாமே சரியாகிடும்ன்றாங்க. சீக்கிரமாக உங்களுடைய பிரச்சனை எல்லாம் மாறி சீக்கிரமாக வந்து உங்கள் புருஷன் கூட சேர்ந்து ஒன்றா சேர்ந்து வாழ்வீங்கன்றாங்க. அப்படி ஒரு நாள் வராது பாக்கியா. ஏன்னா கோபியோடைய அம்மா இருக்கிற வரைக்குமே வராது. அவங்க ரெண்டு பேரையும் வந்து ஒன்று சேர்த்தவும் மாட்டாங்க. அதனால இனி வந்து கோபி கூட ஒன்று சேரணும் அப்படின்ற ஒரு ஐடியா எனக்கு சுத்தமாகவே இல்லைன்றாங்க. அதனால நான் அதை பற்றி இதை பெருசாகவும் யோசிக்க மாட்டேன். நீங்கள் ஏன் அப்படி ஒரு தாட்டுக்கு வந்துட்டீங்கன்றாங்க. அப்படி ஒரு தாட்டுக்கு தானே என்னால் வர முடியும், ஏன்னா அதுதானே உண்மையே கூட அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இனிமேலே என்னுடைய நிலைமை மாறுமான்னு கேட்டால் மாறாதுன்னு தான் எனக்கு தோணுதுன்ட்டு ரொம்ப கவலையோடு இருந்துக்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய பேசல என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.